நீங்கள் தரம் 1 அல்லது மிதமான அல்லது தரம் 2 வெரிகோஸ் நிலையில் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வெரிகோஸை நிர்வகிக்க நாங்கள் வழிகாட்டும் முறையை மட்டுமே சில காலம் பின்பற்ற வேண்டும். இதில் எந்த சிகிச்சையும் அல்லது மருந்துகளும் இல்லை, வாழ்க்கை முறையின் உதவியோடு மட்டுமே. மற்றும் நீங்கள் வீங்கி பருத்து வலிக்கிற இருந்து மீட்க முடியும் ஒரு உணவு. வணக்கம் மற்றும் எனது சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நாம் வீட்டில் தரம் 1 மற்றும் 2 வரிகோஸ் நோயை எவ்வாறு கையாள்வது மற்றும் இயற்கையாக சிகிச்சை செய்வது என்பதை விவாதிக்கப் போகிறோம். நான் himanshu dhawan. நான் உங்களுக்கு படிப்படியாக இந்த செயல்முறையை வழிகாட்டுவேன். நீங்கள் வெரிகோஸ் நோயுடன் போராடுகிறீர்கள் மற்றும் மிதமான அல்லது முதல் நிலையில் இருந்தால் நோயின் நிலை இன்னும் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது என்பதை உணர்வது முக்கியம். வெரிகோஸ் தரம் 1 மற்றும் 2 வீட்டிலேயே சிகிச்சையளிக்கக்கூடியவை ஆகும், அதாவது மருந்து அல்லது அறுவை சிகிச்சைக்கு அவசியமில்லை. ஆனால் வெரிகோஸ் மூன்றாம் தரத்திற்கு முன்னேறும்போது சிக்கல்கள் அதிகரித்து வெரிகோஸ் சிகிச்சையளிப்பது மேலும் கடினமாகிவிடும். இதை இப்படி புரிந்து கொள்வோம். வரிகோஸ் நோயில் ஸ்க்ரோட்டல் நரம்புகள் பெரிதாகி நரம்பின் விட்டம் அதிகரிக்கும். மேலும் பாதிக்கப்பட்ட நரம்பின் விட்டம் 3.5 மீக்கு மேல் இருந்தால் மீட்பு குறைவான செயல்திறன் அல்லது மிகவும் நேரம் எடுக்கும். அதனால்தான் வரிகோஸை முன்னதாக செயல்படுத்துவது முக்கியம். அதன் ஆரம்ப கட்டத்தில் மேலும் சிக்கல்களை தடுக்க மிகவும் முக்கியம். இந்த கட்டத்தில் பிரச்சினை கையாளக்கூடியது மற்றும் நீங்கள் எந்த மருந்துகளும் இல்லாமல் உங்கள் நிலையை மேம்படுத்த நடவடிக்கைகளை எடுக்க முடியும். ஆனால் வெரிகோஸ் வீங்கிய நரம்புகளுக்கு சிகிச்சை செய்வது சில சமயங்களில் நேரம் எடுக்கும், ஏனெனில் நரம்பின் நெகிழ்வு பாதிக்கப்பட்டு அது மீண்டும் வருவதற்கு நேரம் ஆகும். அதன் மூல நிலைக்கு. இதை புரிந்து கொள்ள இந்த உதாரணத்தை எடுத்துக் கொள்வோம். தண்ணீர் நிரம்பிய ஒரு பலூனை கருதுங்கள். நீங்கள் தண்ணீரை அகற்றிய பின் சில நேரம் கழித்து அதன் வடிவம் பாதிக்கப்பட்டு மீண்டும் அதன் மூல வடிவத்திற்கு வர நீண்ட நேரம் எடுக்கலாம். நரம்புகளும் இதைப்போல வேலை செய்கின்றன. நிரம்பி வழியும் போது அல்லது இரத்தம் பின்னோக்கி ஓடும்போது, அதாவது இரத்தம் பின்னோக்கி பாயும் போது நரம்புகள் வீங்கி விடுகின்றன. மேலும் நரம்புகளில் இரத்த ஓட்டம் சாதாரணமாகும் போது நரம்பின் வடிவம் இன்னும் பெரிதாக இருக்கிறது. முழுமையாக மீண்டும் குணமடைய அதிக நேரம் ஆகும், பொதுவாக 6 மாதங்கள் அல்லது ஒரு வருடம் ஆகும். மேலும் உங்கள் நரம்புகளில் எந்த ரிஃப்ளக்ஸ் நிகழ்வுகளும் இல்லை மற்றும் இரத்த ஓட்டம் மேம்பட்டிருந்தால் அது நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்று குறிக்கிறது. எனினும் நரம்புகள் அவர்களின் இயல்பு அளவுக்கு மருளவிடுவதில் இன்னும் நேரம் ஆகும்.
இந்த நேரத்தில் குணமடையும் செயல்முறையை ஆதரிக்க உங்கள் வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். நீங்கள் ஜிம்முக்கு சென்று பாரிய எடைகளை தூக்குவதை தவிர்த்து விறுவிறுப்பான நடை அல்லது லேசான யோகா பயிற்சிகளை மட்டுமே செய்ய வேண்டும். கெகல் உடற்பயிற்சிகளை செய்து நிவாரணம் பெறலாம். நான் எனது உடற்பயிற்சி வீடியோவின் இணைப்பை விளக்க பெட்டியில் பகிர்வேன். அடுத்து, நீங்கள் தொடர்ந்து மலச்சிக்கலில் இருந்தால் அல்லது மலம் கழிப்பதில் சிரமப்படுகிறீர்கள் என்றால் அதில் உங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் தொடர்ந்து மலச்சிக்கலில் இருக்கும்போது அது உள்வயிற்று அழுத்தத்தை உருவாக்கும். அழுத்தம் உண்டாகி வெரிகோஸ் வெடித்து அசௌகரியம் உண்டாகும் என்பதால் உங்கள் குடல் அமைப்பு ஆரோக்கியமானதாக இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். மலச்சிக்கலில் இருந்து நிவாரணம் பெற நீங்கள் சில உணவு மாற்றங்களை செய்யலாம். அதிக நார்ச்சத்து நிறைந்த உணவை உட்கொள்ளுங்கள். நார்ச்சத்து உங்கள் மலத்தில் மொத்தமாக சேர்க்கிறது. இது அதை எளிதாக்குகிறது. தேர்ச்சி பெற நார்ச்சத்துக்கான நல்ல ஆதாரங்கள் முழுகோதுமை, பழுப்பு அரிசி, ஓட்ஸ், பெர்ரிகள், ஆப்பிள், பேரிக்காய், புரோக்கோலி, கேரட் மற்றும் இலையுதிர் கீரைகள் ஆகியவை ஆகும். நீங்கள் ஒரு நாளைக்கு 25 முதல் 30 கிராம் நார்ச்சத்து உட்கொள்ள நோக்கி இருக்க வேண்டும். மேலும் வாயு மற்றும் வீக்கத்தை தவிர்க்க படிப்படியாக உங்கள் உட்கொள்ளலை அதிகரிக்க வேண்டும். உங்கள் மலத்திற்கு ஈரப்பதத்தை சேர்க்கும் மற்றும் கடந்து செல்வதை எளிதாக்கும் சூப்கள், ஸ்டூகள் மற்றும் ஸ்மூதிகள் போன்ற அரை திரவ உணவுகளுக்கு முன்னுரிமை அளிக்கவும். உங்களை நீரேற்றமாக வைத்திருப்பதில் கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியமான அளவு தண்ணீர் குடிப்பது மலத்தை மென்மையாக்குகிறது மற்றும் சிறந்த செரிமானத்திற்கு உதவுகிறது. இந்த வாழ்க்கை முறை மற்றும் உணவு மாற்றங்கள் ஆரம்ப கட்டங்களில் உங்கள் வெரிகோஸ் நிலையின் மீட்பை ஆதரிக்கும். ஆனால் உங்கள் வெரிகோஸ் தரம் 3 அல்லது அதிக தரத்தில் இருந்தால் 4 பின்னர் கவலைப்பட வேண்டாம். தரம் 3 மற்றும் தரம் 4 வரிகோஸ் அறுவை சிகிச்சை இல்லாமல் சிகிச்சையளிக்க முடியும். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் அல்லது கவலைகள் இருந்தால் கீழே ஒரு கருத்தை தெரிவிக்கவும். மேலும் உதவி தேவைப்பட்டால் எங்கள் அர்ப்பணிப்பு குழுவை அணுக தயங்க வேண்டாம். அடுத்த முறை வரை கவனித்து விடைபெறுகிறேன்.